வாயா என் வீரா கண்ணுக்குழி.
டேய் வெற்றி, இவதான்டா அந்த மல்லிகா, பார்த்துக்கோ. டேய் மாப்பிள்ளை, நீ வலிக்கிறது அப்படியே தெரியுதுடா.
வாங்க சித்தி வாங்க. இங்கே யார்? சாப்பிட்டீங்களா சித்தி?
நல்லா இருக்காமா, நீ நல்லா இருக்கியா?
ஆ, ரொம்ப நல்லா இருக்கேன் சித்தி.
இவர் தான் எங்கள் அண்ணன் பையன், பேர் வெற்றி.
ஓ அப்படிங்களா சித்தி? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களாங்க?
பொண்ணு எப்படி இருக்குடா?
உன் பொண்ணுங்களை விடவே சூப்பராக இருக்கா அத்தை.
ம், இருக்கும்டா இருக்கும், உனக்கு கொழுப்பு தான். சரி, பார்த்து பேசிட்டு வா, நான் உள்ளே போகிறேன். சரி கண்ணு, நான் உள்ளே போகிறேன், நீ இவன் கூட பேசிட்டு வந்துடு.
சித்தி, நான் என்ன இவர் கூட பேசுகிறேன் சித்தி?
ஒன்றும் பயப்படாதீங்க, அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உங்கள் பேர்?
நல்லா இருக்கீங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என் பேர் வந்துட்டு மல்லிகா. உங்கள் பேருங்க?
என் பேர் வெற்றிங்க. என்ன இவன் மல்லிகா கூட பேசிகிட்டு இருக்கான், இது சரியில்லை. அப்புறம் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுங்க.
நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணி கொஞ்ச நேரம் தான் ஆச்சு. அதுக்குள்ளே நீங்கள் என்ன என்கிட்ட சொல்ல வேணும்னு நினைக்கிறீங்க?
ரைட்டு, இந்த ஆட்டையை களைச்சி விடணுமே. மல்லிகா இங்கே பாரு, உங்கள் அப்பா உன்னை கூப்பிட்றாங்க, போ உள்ள.
ஆ, இதோ வரேங்க மாமா.
ஹலோ பிரதர், என்ன திடீர்னு மல்லிகா கூட எல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? இன்ட்ரோ கொடுத்தா ஹாய் ஹலோ அதோட நிறுத்த வேண்டியதானே? நிறைய டெஃபினேஷன்லாம் கேட்டுட்ருக்கீங்க.
அதை சொல்கிறதுக்கு நீங்கள் யார் பிரதர்? மாமனா மச்சானா?
ஆமாம், நான் அவளோட மாமன் தான். அதை தானே சொல்லி கூப்பிட்டு போனா, அதனால் நான் கேட்கலாம்.
நீங்கள் மாமா பையனா, அப்போ நாங்கள் யார்?
நீங்கள் ஒன்று விட்ட மாமா பையங்க, நான் சொந்த அத்தை பையன். புரியுதுங்களா வித்தியாசம்? ஸோ எனக்கு தான் உரிமை ஜாஸ்தி உங்களை விட.
பிரதர், மாமால என்ன பிரதர் சொந்த மாமா, பொண்ணு விட்ட சித்தப்பா பையன் அதெல்லாம் இருக்கு. அந்த பொண்ணை எவன் கட்டுறானோ வந்து அந்த பொண்ணோட சொந்தமான ஒரிஜினல் மாமா. ஸோ அதை பாருங்க.
என்ன பிரதர் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க? நாளைக்கு அவளை கட்ட போகிறதே நான் தான். அப்போ நான் தான் அதை சொல்ல முடியும். ஸோ அவளோட ஒரிஜினல் மாமா நான் தான்.
பிரதர், அந்த பொண்ணு வாயால் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிச்சா, இல்லை அவங்க அப்பா அம்மா தான் உங்க கூட என்கேஜ்மெண்ட் பண்ணி டேட் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களா? எதுவுமே இல்லைல்ல.
இருக்கலாம், ஆனால் எங்கள் அம்மா எனக்கும் அவளுக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்காக தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் பேசாமல் தேவையில்லாமல் இதில் தலையிடாதீங்க. அவளுக்கும் இதில் விருப்பம்தான்.
நான் கேட்குறது ஒன்றே ஒன்று தான். அந்த பொண்ணு வாயை திறந்து மாமா நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, I love யூன்னு ஏதாவது சொன்னாங்களா? இல்லை எங்கள் அப்பா சொன்னதுனால உங்களை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொன்னாங்களா? இல்லை எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம்னு ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்களா? கல்யாணம் அப்படிங்கிற சம்மந்தமாக உங்களுக்கும் அந்த பொண்ணுக்கு ஏதாவது பேச்சுவார்த்தை நடந்துச்சா? அந்த பிள்ளை ஓகே சொல்லுச்சா? அதை மட்டும் சொல்லுங்க.
இவன் என்ன பெரிய டிடெக்டிவ் மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டுட்ருக்கா? இவ வேற என்கிட்ட ஓகேன்னு சொல்லலை, ஓகே இல்லைன்னு சொல்லலை. இவன்கிட்ட சொன்னால் அவ்வளோதான், அதுவே பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக எடுத்துகிட்டு அவள் பின்னாடியே சுற்றுவானே, பயமாக இருக்கே.
ஹலோ, உங்களை தான் கேட்டுட்டு இருக்கேன். என்ன திருத்தன்னு முழிச்சிட்டு இருக்கீங்க?
<clears throat> Brother, அவளுக்கு என்ன தான் பிடிக்கும், என்னை மட்டும்தான் பிடிக்கும். நீங்கள் வேணால் போய் கேட்டு பாருங்க, சொல்லுவா.
என்னமோ சொல்றீங்க பிரதர். பார்க்கலாம், நான் அவர்கிட்ட கேட்டு பார்க்குறேன்.
சரி பிரதர், இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். அவள் வழியில் குறுக்க வராதீங்க. அவளை நான் தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். தேவையில்லாமல் குறுக்க வந்து மனசை ஹர்ட் பண்ணிக்காதீங்க.
ஹலோ பிரதர், அதை நான் உங்களுக்கும் சொல்லலாம். ஆள் கருப்பாக இருக்கானேன்னு மட்டும் எடை போட்டுறாதீங்க. எனக்கும் நிறைய திறமைகள்லாம் இருக்குது. எந்த பொண்ணுக்கும் என்னை பிடிக்கிற லெவலுக்கு தான் நான் என்னை வச்சுக்குவேன். நிறைய குவாலிஃபைடாக தான் இருக்கேன், சரிங்களா? ஸோ அந்த பொண்ணுக்கு என்ன பிடிச்சிருந்தா நான் அந்த பொண்ணை மேரேஜ் பண்ணிக்கிறேன். உங்களை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் வழியில் நான் வரமாட்டேன், உங்களுக்கு விட்டு கொடுத்துறேன். ஆனால் எனக்கு என்னவோ அந்த பொண்ணு என்னதை விரும்புங்கிறது எனக்கு தெரியும்.
ஹலோ ஹலோ, ஆல்ரெடி அவன் மனசில் நான் தான் இருக்கேன்னு எனக்கு தெரியும். தேவையில்லாமல் நீ குழப்பிட்டு இருக்காத அவன் மனசை.
ஆல்ரெடி உன் மனசில் நீங்கள் இருந்தா எதுக்கு நீங்கள் இப்படி பயப்படுறீங்க? பார்ப்போம் யார் மனசில் யார், அவங்களுக்கு என்ன பேருன்னு. ஓகே, வரட்டா மமல்.
எல்லாம் நேரம்டா நேரம். ஒழுக்கமாக ஓகே சொல்லியிருந்தேன் இந்நேரம் இவன்லாம் என்னை பார்த்து இப்படியெல்லாம் கேள்வி கேட்பானாடி. இருடி மல்லிகா, உனக்கு வச்சுக்கிறேன்.
மல்லிகாவை பார்த்தா ரொம்ப நல்ல பொண்ணு மாதிரி தான் இருக்காங்க. எனக்கும் அவங்கள பிடிச்சிருக்கு. அவங்க மனசில் இந்த பையன் இல்லைன்னா கண்டிப்பாக நான் தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா எல்லாருமே அந்த பொண்ணுக்கு எகென்ஸ்டாக இருக்காங்க, என் அத்தை உட்பட. அதனால் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிவிட்டு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். என் வருமானத்தில் வர வாழ்க்கையை அந்த பொண்ணை ஏற்றுக்கிட்டா மட்டும் எனக்கு போதும். இல்லை இந்த பையனை தான் பிடிச்சிருக்கு, இந்த பையனை ரொம்ப நல்ல பையனை, கண்டிப்பாக இந்த பொண்ணை இந்த பையன் கூட சேர்த்து வைக்கிறதுக்கு கூட நான் தயங்க மாட்டேன்.
இவன் இவ்வளோ டீப்பாக யோசிக்கிறான், சரியில்லையே.
ஓகே பிரதர், பார்க்கலாம், நான் கிளம்புறேன்.
நான் ஏன் ரூமுக்குள்ளேயே தெக்கையும் வடக்கையும் அலைஞ்சிட்டே இருக்கேன்? எப்பவுமே இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் எனக்குள்ளே வந்ததே இல்லை. எல்லாமே புதுசாக இருக்குது. ரெண்டாவது, ரகு கொடுத்த கிஃப்ட்டை நான் ஏன் வாங்கணும்? எந்த பசங்க கிஃப்ட் கொடுத்தாலும் எனக்கு வேணாம் தானே நான் சொல்லுவேன். ரகு என்ன எனக்கு ஸ்பெஷலாக? அவன் கொடுத்த கிஃப்ட்டை வேணான்னு சொல்லிட்டு விட்டுட்டு வராமல் வாங்கிட்டு thanks சொன்னது மட்டும் இல்லாமல் அதுக்குள்ளே என்ன இருக்கும் ஏது இருக்கும்னு இவ்வளோ தூரம் யோசிக்கிறேன். எனக்குள்ளே என்ன நடக்குது எனக்கு ஒன்றும் புரியலை. ஆரம்பத்தில் ரகுவை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இப்போ அவன்கிட்ட இருக்கும்போது கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறேன். எனக்கு புரியலையே, ஏன் என்ன நடக்குது, ஏன் எனக்குள்ளே இந்த மாற்றம்? ரகு கொடுத்த கிஃப்டை பிரிக்கிறதுக்கு மனசும் வரல, ஆனால் பிரிக்காமல் இருக்கவும் முடியல. அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு ஒரே ஆவலாக இருக்குது. ரகு என்னை புலம்ப வச்சுட்டேடா, எதுக்குடா என்கிட்ட வந்து இந்த கிஃப்டை கொடுத்தேன்? எனக்கும் நான் ஏன் வாங்கினேன்னு எனக்கு தெரியல ரகு. பட் அதுக்குள்ளே ஏதோ ஒரு சம்திங் ஸ்பெஷல் இருக்குன்னு மட்டும் மனசுக்கு படுது. என்னை ஏன்டா தனியாக புலம்ப விட்டுட்டேன்? அதுக்குள்ளே அப்படி என்ன இருக்கும்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ரகு எனக்காக என்ன கிஃப்ட் கொடுத்துருப்பான்னு உங்களால் கெஸ் பண்ண முடியுதா? ட்ரை பண்ணி பாருங்கள், கெஸ் பண்ணுங்கள். நானும் உங்களுக்காக காமிக்கிறேன்.